ராமநாதன் அர்ச்சுனா, யாழ்ப்பாணத்திலேருந்து கேட்குறேன். ஒரு நிமிஷம் தாங்கோ, நான் இந்த லைவை இந்த மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விடுறேன். அர்ச்சுனா ராமநாதன் ஆன் லைவ். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. யாழ்ப்பாணத்திலேருந்து கேட்குறேன். ஒரு நிமிஷம் லைவை இந்த மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விடுறேன். வணக்கம். கோடான கோடி நன்றிகள். முக்கியமாக கணவரை மிஸ் பண்ணுவேன், கோவிக்க கூடாது. முதலாவதாக தலைவனுக்கு, என்னுடைய தேசிய தலைவனுக்கு மாவீரர் நாள் ஆரம்பமாகுது 21ஆம் தேதி. தலைவருடைய ஒரு உரை ஒன்று பார்த்தேன் நான். அந்த உரையில் தெளிவாக தலைவர் சொல்லியிருக்கிறார், மாவீரர் நாள் என்றது கொண்டாடப்படக்கூடிய நாள் அல்ல, அதாவது சந்தோஷப்படக்கூடிய நாள் அல்ல. எங்களுக்காக உயிரை கொடுத்த மாவீரர்கள் வந்து நிறைவு கூடப்படுகிற நாள். ஆகவே மாவீரர் நாள் கொண்டாட்டங்கள் அல்ல, மாவீரர் நாள் நிறைவு கூறலை 21ஆம் தேதி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அது சம்பந்தமான லைவ் வந்து நான் இன்னொரு லைவ்ல போடுறேன். முதலாவதாக எங்களுக்கு உயிர் கொடுத்த எங்களுடைய போராட்ட வரலாற்றில் இதர ஆழம் தங்களுடைய உயிரை எங்களுக்காக துச்சமாக மதித்த அந்த வீரம், வீர தமிழர் என்று தான் சொல்கிறது, வீர சிங்களவன் என்று ஒரு நாள் சொல்கிறேன். வீர தமிழர் என்று சொல்கிறதுக்கு காரணம் எங்களுடைய தேசியத்துக்காக தலைவென்ற கொள்கைக்காக கிட்டத்தட்ட 44,000, அதை விட எண்ணாத எத்தனையோ போராளிகள், பொதுமக்கள் எல்லாரையும் இழந்திருக்கிறோம். மே 18 19ஆம் ஆண்டு வந்து நாங்கள் ஒரு தமிழில் படுகொலையான நாள் என்று சொல்லி ஒரு இனத்தின் படுகொலை செய்த நாள் என்றதை ஞாபகம் வச்சிருக்கோம். ஸோ அதால் எங்களை இதுவரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு காரில் இருந்து ஒரு வீடியோ எடுக்கலும் என்றால் அது காரணம் வந்து இன்று ஒரு நாள் ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் பெத்த பிள்ளைகள் தான் அம்மா, அண்ணா, அக்கா, தம்பிமார் சாப்பாடு இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மாதக்கணக்காக சாப்பாடு இல்லாமல் அவர்கள் எங்களுக்கு செய்த தியாகங்கள், சாப்பாடு இல்லாமல் உயிர் போக அவயவங்கள் இழந்து எங்களுக்கு செய்த தியாகங்கள் தான். அதனால் இந்த வெற்றியை வந்து எங்களோட தேசிய தலைவருக்கும் தேசிய தலைவற்ற எங்களுக்காக உயிர் கொடுத்த அண்ணாமார், எங்களுடைய சகோதரர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாவதாக நான் நன்றி சொல்லணும். நான் எல்லாரும் சொல்லிவினம் தனி ஒருவன் தனி ஒருவன் தனி ஒருவன் இல்லை, எத்தனையோ ஆயிரம் பேர் இந்த வெற்றி பின்னால் என்றவ முக்கியமாக புலம்பெயர் புலத்திருக்கிற எங்களுடைய ரத்த உறவுகள், அந்த அம்மார் அண்ணாமார் அவையை நான் வாழ்க்கையில் காண இல்லை, எப்படி மட்டும் எனக்கு தெரியாது, இனிமேல் காண போகிறோம் அதுவும் கேள்விக்குறிதான். வீடியோ கால் பட் நான் வந்து ஆடுவேணுன்றது கேள்விக்குறி. ஆனால் அதுக்குரிய காலம் வரும், அதுக்குரிய காலம் வரும். நான் இந்த நம்பரையும் போட்டேன், 07 24 99 24. இதுக்கு வாரபடியாக தான் அது 156 99 ரெண்டுக்கும் கோல் பண்ணாட்டினெல்லாம் ஒரு நேரத்துக்கு அது பிறகு கோல் பண்ணுவேன். எத்தனையோ பேர் பண உதவி செய்கிறார்கள், மனதாக என்ன திடமாக வச்சார்கள். எத்தனையோ வயசு மக்கள், எங்களோட அப்பா வயசுல, அண்ணாட வயசுல, என்னை விட வயசு குறைஞ்ச எத்தனையோ பேர், தம்பி யோசிக்காத, நாங்கள் ஒரு வார்த்தை, அவர் யார் என்றே தெரியாது. ஒரு ஆள் எடுத்து கதை சாதாரணமாக வச்சா அவர் எங்கே எந்த இடம் ஒன்று ஒன்றுமே தெரியாது. அந்த கதை வசனங்கள், கதை விதங்கள் எல்லாமே சரியான அன்பு இருக்கு. அது தவிர எங்களுடைய அவர்கள் தான் எல்லாருக்கும் அர்ச்சுனா ஓட் போடுங்க, அர்ச்சுனாக்கு போடுங்க, அர்ச்சுனாக்கு ஓட் போடுங்க, சரியான அந்த ஓட் விழுந்தது. அதை விட ரெண்டாவதாக வந்து எங்களோட பக்கத்தில் இருக்கிற மக்கள், முக்கியமாக சாவச்சேரி மக்கள், சாவச்சேரி மக்கள் ஒரு வரலாற்று இருக்கிறார்கள். எல்லா இடமும் என்பிபி யாழ்ப்பாணத்தின் சாவச்சேரி தொகுதியில் மட்டும், சாவச்சேரி தொகுதியில் மட்டும் நாங்கள் பெரும்பான்மை மக்களோடு வென்றிருக்கலாம். ஏனென்றால் அங்கே அது எனது கோட்டை என்று நான் சொல்கிறேன். அங்கே நான் அரசன், அங்கே நான் ஒரு அடியை முதல் முதலாக போட்ட இன்றைக்கு தான் திருப்பி எடுத்து இந்த ப்ரொஃபைல் இருக்குது. இன்றைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணது. இன்றைக்கு 180 நாள், 81வது நாள் விட பாராளுமன்றத்தில் நான் ஸ்டார்ட் பண்ணுறபடி போராட்டம் 180 போராட்டத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 26,000 மொத்த ஓட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு எனக்கு தந்த பிச்சை. 26,000 கைகள் வந்து என் உயிரை போகாமல் காத்திருக்கு. நான் இதில் தோற்று போயிருந்தேன் என்று சொன்னால் நான் மட்டுமில்லை, மக்களும் தோற்று போயிருப்பார்கள். மாற்றத்துக்காக மற்றாக்கள் வந்து வேறு வேறு கட்சிகளுக்கு வாக்களிச்சினாங்க. ஆனால் இந்த 6 லட்சம் பேரும் வந்து வாக்களிச்சிருக்க வேணும். என்னை வாக்களித்த அந்த அந்த அவ்வளவு மக்களுக்காகவும் நான் வாக்களிக்காத அவ்வளவு பேருக்கும் சேர்த்து தான் என்னுடைய வாழ்க்கை வந்து இனிமேல் போக போகுது.
அது தவிர அடுத்ததாக நான் சொல்ல வேண்ட விரும்புகிறது வந்து, நான் ஒரு லைவ் ஒன்று பார்த்தேன், நான் வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்றை கட்ட போகிறோம், கண் ஹாஸ்பிட்டல் ஒன்றை கட்ட போகிறோம். அரியாலையில் 2 ஏக்கர் காணி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வைத்தியர் சத்தியமூர்த்தி தான் அதுக்கு இதாக இருக்கிறார், ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருக்கிறார். நான் பொதுமக்கள்கிட்ட வந்து அது முக்கியமான சொல்ல வேண்டிய முக்கியமான வேண்டுகோள், முக்கியமான புலம்பெயர் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு வேண்டுகோள் என்னென்றால், நீங்கள் எனக்கு தந்த அந்த 54 லட்சத்துக்குரிய கணக்குகள் வந்து கணக்குகளாக இல்லாமல் யார் யார் ரெண்டு பேர் சொல்ல வேணாம்னு எனக்கு பேர் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த பேர்களில் மாற்றங்கள் இருக்கலாம். ரெண்டு தனிப்பட்ட ரீதியாக அவர்கிட்ட பேரோ ஃபோன் நம்பரோ போட வேணாம்னு சொல்லி அவர்கள் தனிப்பட்டபடியாக கேட்டபடியாக நாங்கள் வந்து அந்த பேர்களை வந்து ஆனால் போட என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சட்டப்படி நான் இங்கே போட வேணும், ஆனால் மக்களுடைய கருத்து போட வேணாம் என்று அதால் வேறு ஒரு ஆளோட பேரில் தான் அது போடப்படும். அது அவர் தனிப்பட்ட ஒரு ஆள், நான் உதவி செய்கிறது வெளிப்படுத்துறது வெளிப்படுத்தாதான் தனிப்பட்ட விருப்பம். ஸோ.